போதி வணக்கம். நம்முடைய போதி மையத்தில் தொடர்ந்து பல பயிற்சிகள். இந்த பிரசன்னம், கேரள பிரசன்னத்தில் நூற்றி எட்டு சோழிகளை கொண்டு பிரசன்னம் பார்ப்பது, அதே போல் சொர்ண பிரசன்னம், கோவிலுக்கு பார்க்கக்கூடிய பிரசன்னங்கள், தீப தாம்பூல பிரசன்னம், இதையெல்லாம் வகுப்பாக எடுத்துக்கிட்டே வரோம். விருப்பம் இருக்கிறவங்க நம்மளோட தொடர்பு கொள்ளுங்க. பயிற்சி, பயிற்சியின் மீது நிச்சயம் ஒரு நல்ல பலன் உண்டு. சரி, இதில் இன்னைக்கு ஜோதிடம் சார்ந்த ஒரு குறிப்பு பேசுவோமே. இந்த குறிப்பில் பார்த்தீங்கன்னா, என்னுடைய மனைவிக்கு பேய் பிசாசு பயம் இருந்துக்கிட்டே இருக்குதுன்னு ஒருத்தர் அனுப்பியிருக்கார், ஒரு கேள்வி அனுப்பியிருக்கார். சரி, யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு பயம் இருக்கும், இதை சார்ந்த செலவுகள் எல்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத சிறு குறிப்பாக பார்ப்போமே. இந்த பேய் பிடிச்சிருச்சு, பிசாசு பிடிச்சிருச்சு, இந்த மாதிரிலாம் நிறைய பயந்துக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அதை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது சீக்கிரமாக ஏற்பட்டுரும். ஏன்னா பய உணர்வு ரொம்ப அதிகமாக பெண்களுக்கு இருந்ததுனாவே என்ன ஆயிடுவாங்க, ஏதோ எனக்குள்ளார ஏதோ பூந்துருச்சு, என்னை பேய் பிடிச்சிக்கிட்ட மாதிரி இருக்குது, பிசாசு பிடிச்சிக்கிட்ட மாதிரி இருக்குது, இந்த மாதிரிலாம் பயந்துக்கிட்டாங்கன்னா இன்னும் எச்சா நடக்கும். இது யாருடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் எப்படி இருக்குன்னாலும் நடக்குது. ஒரு சின்ன குறிப்பாக பேசுவோமே. சரி, லக்னத்துக்கு ஆறில் ஒருவருக்கு சனி இருக்குது. ஆறாம் வீடுன்னு சொல்லக்கூடியது நோய், கடன், எதிரி, இதையெல்லாம் சொல்கிறோம். ஆறில் சனி பகவான் இருந்தால் நல்ல சத்ரு ஜெயம் உண்டு. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆறாம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறாருன்னா, பாவக்கிரகம் ஆறாம் வீட்டில் போய் உட்காந்தாருன்னா சத்ரு ஜெயம் ஏற்படும். பிற்பகுதியில் ஒரு நல்ல தனஸ்தானம் உயர்வாக இருப்பார். நல்ல பொருளாதாரத்தில் வலு இருக்கும். ஒரு நல்ல பிற்பகுதியில் ஒரு நல்ல பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய கிரக அமைப்பு தான். உங்கள் ஜாதகத்தில் லான்னு போட்டிருக்கிற இடத்துலேருந்து ஆறாம் வீட்டை எண்ணி பாருங்கள், அங்கே சனி இருந்தால் இந்த பலன் உங்களுக்கு எடுத்துக்கலாம். நல்ல பொருள் சேர்க்கை ஏற்படும் பிற்பகுதியில். ஆரம்பத்தில் கஷ்டமாக இருந்தாலும் நல்லா இருப்பாங்க. இவர்களை சீக்கிரம் நோய் எதுவும் அணுகாது. இவங்கள்ட்ட சீக்கிரமாக எந்த நோயும் இவங்களை போய் பெருசாக தொந்தரவு பண்ண முடியாது. இந்த நோய் வந்துருச்சு, அந்த நோய் வந்துருச்சு, எதுக்கும் பயந்துக்க மாட்டாங்க. இவங்களுக்கு பெரிய அளவில் நோயினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் பெரிய அளவில் இருக்காது. இப்போ நம்ம சொல்கிறதெல்லாம் பொது பலன்களாக பேசிக்கிட்டே வரோம். ஒரு ஜாதகத்தை வச்சு நிர்ணயம் செய்ய வேண்டியது தனி. ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, அதற்கான பலன்களை தொடர்ந்து போவோம். சரி, ஒருவருக்கு நோய் ஏற்படாது. ஆறாம் வீட்டில் சனி இருந்தால் எளிதாக எந்த நோயிலையும் சீக்கிரம் சிக்க மாட்டார். உடல் நல்ல பலமாக இருப்பார். சத்ரு ஜெயம் ஏற்படும். எதிரிகள் இவரை கண்டு அஞ்சுவார்கள். இப்படியெல்லாம் பல குறிப்புகள் இருக்குது.
நல்ல தனச்சேர்க்கை ஏற்படும் இருக்குது. உணவில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியவர். இருப்பினும் பாருங்களேன், இந்த ஆறில் யாருக்கு சனி இருக்கோ இவர்களுடைய மனைவிக்கு மருத்துவ விரயம் நிறைய நடக்கும். இவருக்கு நடக்காது. எனக்கு மருத்துவம் சார்ந்த விரயங்களில் நான் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு இருக்கிறேன், நல்ல பொருள் சேர்க்கை இருக்குது, என்னை எந்த நோயும் நான் ஹாஸ்பிட்டல் பக்கமே போகவே மாட்டேங்க, எனக்கு அந்த மாதிரி மருத்துவ விரயங்களே வந்ததில்லை, எனக்கு உடல் நல்ல வலுவாக இருக்குது, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இவருடைய மனைவிக்கு நடந்துக்கிட்டு இருக்கும் நிறைய உடல் உபாதைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், நிறைய மருத்துவ செலவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆறில் சனி இருந்ததுன்னா மனைவிக்காக மருத்துவ விரயத்தை செய்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். இதிலும் குறிப்பாக பாருங்கள், இவருடைய மனைவிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை இந்த மாதிரிலாம் இருந்தாலும் அவர்களுடைய மனைவிக்கு ஆறில் சனி இருக்கக்கூடிய நபருடைய மனைவிக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது பேய் பிடிச்சிட்டது, பிசாசு பிடிச்சிட்டது, இப்படியெல்லாம் என்ன இதற்காக பொருள் விரயத்தை ஏற்படுத்துவார். அவருடைய மனைவிக்கு ஏதாவது இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க, ஏதோ ஒரு காற்று குணம் மாதிரி இருக்குதுங்க, பிசாசு பிடிச்சிடுச்சு, பேய் பிடிச்ச மாதிரியே இருக்கிறாங்க எங்கள் மனைவி, இப்படியெல்லாம் சொல்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ஆறில் சனி இருக்கும். இவங்க அதிகமாக ஜாதகத்தை தூக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, மனைவிக்காக ஏதாவது ஒரு இடத்துல போய் குறி கேட்கறது, ஜோதிடம் கேட்கறது, இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். இந்த ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனின்னு சொல்லக்கூடியது ஜாதகருக்கு சிறப்பாக இருந்தாலும் ஜாதகருடைய மனைவிக்கு உடல் ஆரோக்கியத்திற்கு சிறப்பானதல்ல. இந்த அமைப்பு அவர்களுக்கு பயத்தையே என்ன பண்ணும், ஒரு நோயை உடல் உபாதையை இன்னும் அதிகப்படுத்திக்கிட்டே வரும், ஒரு பயத்தை ஏற்படுத்திடும். இந்த பயம் என்னாகும், இன்னும் உடல் உபாதைகளை அதிகப்படுத்திக்கிட்டே வரும். ஒன்றுமே இல்லைனாலும் இவங்க மருத்துவ செலவுகள் செய்துக்கிட்டே இருப்பாங்க. யார்கிட்டையாவது போய் இவங்க இதை சார்ந்த விஷயங்களுக்கு பொருள் விரயம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படும். அப்போ இதனுடைய திசாபுத்தி நடக்கின்ற பொழுது இன்னும் பல குறிப்புகள் எடுக்கணும். ஒருவருடைய ஜாதகத்தை பொதுவாக பலன் எடுக்காமல் அவர் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார், அந்த நட்சத்திர அதிபதி எந்த இடத்துல இருக்கிறாங்க, நிறைய விஷயங்களை ஆய்வு செய்யணும். இது ஜனனகால ஜாதகத்திற்கு ஆய்வு செய்வதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. பொது கருத்தாக லக்னத்திற்கு ஆறில் இருந்தால் இது போன்ற அமைப்புகள் இருக்குங்கிறத பொதுவான குறிப்புகளாக பேசுகிறோம். நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த பிசாசு பிடிச்சிருச்சு, பேய் பிடிச்சிருச்சு, இந்த மாதிரிலாம் குழப்பிக்கிட்டு இதை ஒரு செலவும் செய்துக்கிட்டு இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். எலுமிச்சை பழம் உருண்டுட்டு ஒடியாந்துருச்சுன்னு வந்து சொல்கிறவங்களாம் இருக்கிறாங்க. நான் வீட்டில் தாங்க இருக்கிறேன், எலுமிச்சை பழம் உருண்டுட்டு ஒடியாந்து விழுகுது, யாரோ கல்லை தூக்கி எங்கள் வீட்டு இது மேலே போட்டுகிட்டே இருக்கிறாங்க, சீட்டு இருந்ததுன்னா அந்த டம் டம்னு கல் சத்தமெல்லாம் கேட்குது, திடீர்னு ஒரு வாசனை வருது வீட்டுக்குள்ளார, இந்த மாதிரி சொல்கிறவங்கெல்லாம் இந்த கிரகத்தினுடைய பாதிப்புகள்லாம் கொஞ்சம் இருப்பாங்க. இன்னும் நிறைய குறிப்புகள் இருக்குது இதை பேசுகிறதுக்கு, நிறைய கிரகங்கள் ஆய்வு செய்ய வேண்டியது இருக்குது. நாம் பொது கருத்தாக, ஒரு பொதுவான ஒரு கருத்தாக, லக்னத்திலிருந்து ஆறாம் வீட்டில் சனி பகவான் இருந்தால் மனைவிக்கு இது போன்ற உபாதைகளால் செலவுகள் ஏற்படும் அப்படிங்கிற கருத்துக்காக இந்த விஷயங்களை பேசுகிறோம். சரி, தொடர்ந்து பல பதிவுகள் இன்னும் பேசுவோம், இதை சார்ந்த குறிப்புகள் நிறைய பேசுவோம். நம்முடைய போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தியானத்தோடு சுவாச பயிற்சியோடு சேர்த்து ஜோதிடத்தையும் பாடத்திட்டமாக வச்சுருக்கோம். படிக்க விருப்பம் இருக்கக்கூடிய நபர்கள் எங்களோட தொடர்பு கொள்ளலாம், தொடர்ந்து பயிற்சியிலும் ஈடுபடலாம். நன்றி. மறுபடியும் தொடர்ந்து சந்திப்போமே. போதி வணக்கம்.